ttv dhinakaran கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு பின் சிறையில் sasikala சொல்வதை வெளியில் வந்து கட்சியினருக்கும் உறவுகளுக்கும் சொல்வது, குடும்பத்தினர் சொல்வதை சசிகலாவிடம் கொண்டு போய் சேர்ப்பது என பிஸியாக இருப்பவர் இளவரசியின் மகன் விவேக். இந்நிலையில் sasikala கூறியதாக நேற்று விவேக் கூறிய செய்தி sasikala உறவினர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. ஜெயலலிதா மறைவிற்கு பின்னரும் sasikala அத்தை கட்சியை தனது கட்டுப்பாட்டில் சிறப்பாகத்தான் வைத்திருந்தார். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத விதமாக சொத்து குவிப்பு வழக்கில் அவர் சிறை செல்ல நேர்ந்தது. ஆனாலும் தான் இல்லாவிட்டாலும் கட்சியை நன்றாக கவனித்துக் கொள்வார் என்று நம்பிதான் ttv தினகரனை துணை பொதுச் செயலாளராக நியமித்துவிட்டு சென்றார். ஆனால் அதிகாரத்திற்கு வந்த ttv dhinakaran sasikala அத்தை சொன்னதை கேட்டு நடக்காமல் அவர் இஷ்டத்திற்கு முடிவெடுத்து செயல்பட்டதால் அவரும் சிறைக்கு சென்று நம் குடும்பத்தையும் சிக்கலில் மாட்டிவிட்டுள்ளார். அதனால் sasikala அத்தை உடலாலும் மனதாலும் மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளார். எனவே அவர் சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். அதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆக வேண்டும். இனிமேல் நம் குடும்பத்தை சேர்ந்த யாரும் கட்சியிலும் ஆட்சியிலும் அதிகாரம் செய்யக்கூடாது. எது தேவை என்றாலும் sasikala அத்தையிடம் கேளுங்கள், அவர் செய்து தருவார். அமைச்சர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ யாரும் போன் பண்ணி உத்தரவு போடக்கூடாது. நம் குடும்பத்தை சேர்ந்த யாரும் அரசியலில் இல்லை என்று மக்களுக்கு தெரிய வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு நம் மீது இருக்கும் கோபம் குறையும். அப்படி செய்தால்தான் நான்கு ஆண்டுகள் கழித்து சிறையில் இருந்து வரும்போது மக்களுக்கு தன் மீது அனுதாபம் வரும் என்று sasikala அத்தை நினைக்கிறார் என்று குடும்பத்தினரிடம் sasikala கூறியதை விவேக் சொல்லியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.